என்னென்னா வீடு வாசல் வாங்கணும், எனக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு இடமாற்றம் இருந்தது அப்படின்றதுல அனுபவிச்சதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத யாருக்காவது உதவி பண்ண போய் ஓத்துறதை சந்திப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண வரவுக்கும் குறைச்சலே இருக்காதுங்க, சூப்பராக இருக்க போகிறது. பட் ஆனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கண்டிப்பாக மகரத்தில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த கூட படித்தவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களுக்காக நான் போய் சப்போர்ட் பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமை இருக்காது. ஸோ அந்த பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க காலகட்டமாக இது இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஓவர் பொசசிவாக இருப்பாங்கங்க.
மகர ராசி. இந்த மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகுது? குரு பெயர்ச்சி ஆறதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்க.
மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடம் அப்படின்னாலே சனியினுடைய ஆட்சி பெற்ற வீடு தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க லைஃப் நல்லாவே இருந்தது, ரொம்பவே நல்லா ஒரு வாழ்க்கை அனுபவிச்சாங்கன்னு எடுத்துக்கலாம். என்னென்னா வீடு வாசல் வாங்கணும், எனக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு இடமாற்றம் இருந்தது அப்படின்றதுல அனுபவிச்சதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க.
மகர ராசி.
ஸோ இப்போ வந்து வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். தேவையில்லாத யாருக்காவது உதவி பண்ண போய் ஓத்துறதை சந்திப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போல்லாம் இவங்க எதிர்பார்த்தாங்கன்னா ஈஸியாக வந்து கடன் கிடைக்கும். கடனை வாங்கி
இவங்க கடன் வாங்கலாம், ஆனால் யாருக்கும் கேரண்டி மட்டும் போடக்கூடாது.
கேரண்டி போடக்கூடாது. கடன் வாங்கினாங்களும் நம்மளோட லிமிட் என்னன்றதை புரிஞ்சுட்டு பண்ணுறது நல்லது. அத்தியாவசியம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா மட்டும் உங்கள் கடன் வாங்கலாம். ஸோ அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக இவங்களுக்கான பண வரவு, வா நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யணும்?
பண வரவுக்கும் குறைச்சலே இருக்காதுங்க, சூப்பராக இருக்க போகிறது. பணம் நல்லா வந்து கு குவிய போகிறது. பட் ஆனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து பிரிவினைகள் வர்றது இருக்கட்டும், உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம்
ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கிறது பெட்டர்.
இப்போ அந்த மகர ராசியில் பிறந்த மாணவர்கள் இவங்களுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் எப்படி அமைய போகுது?
இந்த ஆறாம் இடத்துல குரு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விரயமாகக்கூடிய சூழ்நிலைகள்னு சொல்லுவாங்க. ஸோ அது நல்ல விதமாக இருக்குன்னு ஒரு விரயமாக இருக்கா அப்படிங்கும்போது சுப விரயமாக மாற்றிக்கலாம். சப்போஸ் இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து படிப்புக்காக விஷயங்கள் மெனக்குறாங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ஏழு லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். ஸோ அவங்களுடைய படிப்புக்காக முதலீடு அப்படின்றத இவங்க ஒரு கடனாக வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் அவங்க கேட்குற இடத்துல அந்த கடன் கிடச்சிரும். பிள்ளைங்களோட எஜுகேஷனலுக்காக ஒரு விஷயத்தை நான் படம் இல்லைங்க அதனால எனக்கு தடைப்பட்டுச்சு அப்படின்றது கிடையாது. ஸோ இவங்களுக்கு வருமானமும் நல்லா இருக்க போகிறது. அதே நேரத்தில் ஒரு ஒரு கமிட்மெண்ட்டுன்றதை அளவோட வச்சுக்கிறது நல்லது.
கண்டிப்பாக, நிச்சயமாக. அதே மாதிரி மகர
எதிர்பார்த்த மாதிரியான படிப்பாக இருக்கட்டும், எனக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் போகிறேன். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் இது ரிலேட்டடாக படிக்கக்கூடிய பச பசங்களுக்குலாம் வந்துட்டு அவங்களுக்கான கரெக்டான ஆசைப்பட்ட மாதிரி காலேஜஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு.
கண்டிப்பாக நிச்சயம்.
வெளிநாடு அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக மகரத்தில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அது கிளம்பலாம் கிளம்பலாம் தாராளமாக கிளம்பலாம்.
பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வெளில கிளம்புங்கன்னு சொல்கிறீங்க.
ஒரு ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா எப்பவுமே முதல் போட்டால் தானே அதனுடைய லாபத்தை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி இவங்களுடைய நாலேஜுக்காக இவங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து எனக்கு வீணாக போகிறதில்ல.
கட்டாயமா.
ஸோ இன்றைக்கி வந்து அது பாரமாக தெரிகிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையப்போகுது?
உடல் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் இவங்களுக்கும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இதில் என்னென்னா இந்த கூட படித்தவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களுக்காக நான் போய் சப்போர்ட் பண்ணுறேன், ஒரு கேரண்டி கையெழுத்து போட்டு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறேன், ஒரு அமௌண்ட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்லாம் பண்ணாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கும். தேவையில்லாத விஷயம் எது, தேவையான விஷயம் எது அப்படின்றதுல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் வந்து பிள்ளைங்களை பற்றின கவலைகள் ரொம்ப அதீதமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். பிள்ளைங்களுக்காக என்ன பண்ண போகிறோம், அவங்க எப்படி லைஃப்பை கொண்டு போக போகிறோன்ற ஒரு ரொம்ப கவலைப்படுவாங்க.
அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி அவங்க கவலைப்படுவாங்க.
ஸோ அது ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகிக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அவங்க அதனாலேயும் மனச்சோர்வு அடையக்கூடிய நிலைகள் வரும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடல் சம்மந்தப்பட்டு மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும்.
அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த கலைஞர்கள், அதாவது கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போகுது?
நிச்சயமாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ஒரு வளர்ச்சி எப்பயுமே ஒரு படிக்கட்டு ஏறணும்னா ரெண்டு படிக்கட்டு இறங்குவோம் இல்லையா, ஒரு ஏற்ற இறக்கங்களோட பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான். பட் வருமானம் நல்லாவே இருக்கும். பட் அந்த கிரேடுன்னு எதிர்பார்ப்பாங்களே, எடுத்தோடனே ஒரு பத்தாவது படிக்கட்டு போய் எதிர் நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த நிலை வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமை இருக்காது. ஸோ அந்த பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க காலகட்டமாக இது இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
அதாவது கணவன் மனைவி வாழ்க்கை, அதாவது லவோதிய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, லவர்ஸ்குள்ளே இருக்கிறவங்க அந்த அந்யோன்யம், இதெல்லாம் எப்படி இருக்க போகுது?
ஓவர் பொசசிவாக இருப்பாங்கங்க. பொதுவாக வந்துட்டு இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று எ எங்கே நம்மளை தாண்டி எதுவும் போயிடுவாங்களோன்ற அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அவர் அவங்களோட பேரை வந்து ரொம்ப ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓவர் லவ்னாலே வந்துட்டு இந்த பொசசிவ் ஃபீல்டில் வந்துட்டு தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நிலையெல்லாம் அனுபவிக்கிறது யாருன்னா மகர ராசிக்காரங்க. ஸோ அந்த ஒரு அக்கறை இதெல்லாம் நல்லது தான். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் கொஞ்சம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வர மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போனாங்கன்னா ரொம்ப லைஃப் நல்லாயிருக்கும். லவர்ஸை பொறுத்த வரைக்குமே டைமுக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கும் அந்த பொண்ணு, இந்த பையன் கரெக்டாக போக மாட்டான், நீ யார் கூட பேசிகிட்டு இருந்த, என்ன நடந்துச்சு, இது தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸ் நிறையா வரும். ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கும்போது இவங்க விட்டு கொடுத்து போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த காதல் திருமணத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
நிச்சயமாக புரிஞ்சுண்டு கல்யாணம் பண்ணணும். அதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகி புரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. குழந்தைக்கான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் அதுக்காக கரெக்டான டாக்டரை பார்த்து அணுகுமுறை எடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லா இருப்பாங்க.
நிச்சயமாக. அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது பரிகாரம், இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அது புதன்கிழமையில் இருக்கக்கூடிய நிலையில போயிட்டு அவங்க ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதை விடாமல் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு காரியம் துவங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, விநாயகருக்கு ஒரு, ஏன்னா கேது வர்றாரு இல்லையா, கேது வந்து சிம்மத்துக்கு வரும்போது ஒரு கண்டிப்பாக ஒரு சிதற தேங்காய் போட்டுட்டு அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எந்த தடைகள் இல்லாமல் முடியக்கூடிய நிலைன்றதை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பா, நிச்சயமா. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பஞ்ச் லைன் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரொம்ப வேகமாக நமக்கான ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ பொறுமையே வெற்றிக்கான அடையாளம்ன்றதை இந்த காலகட்டத்தில் வந்து காலம் உணர்த்த போகிறது. ஸோ அந்த காலத்துக்கான நேரத்தை ஒதுக்கி அவங்க அது அதன்படி நடந்தாங்க அப்படின்னா ஈஸியாக தீர்க்கக்கூடிய நிலை அப்படின்றது கிடைக்கும்.
கண்டிப்பா, நிச்சயம்.